நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাத்ய தேசதாரிணே. Srila Prabhupāda திருவடிகளே சரணம். Hare Krishna. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீமத் பகவத்கீதை முதலாவது அத்தியாயம் ஸ்லோகம் எண்கள் நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகியவற்றை பார்க்கப் போகின்றோம். எதனால் நான்கு ஸ்லோகங்களை சேர்த்து பார்க்கின்றோம் என்றால், இதில் நான்காம் ஸ்லோகம் துரியோதனின் உணர்வை காட்டியும், அடுத்தடுத்ததாக வருகின்ற ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் ஸ்லோகம் அதன் விஸ்தாரமாகவும் வருகின்றது. அதனால் நமது ஆச்சாரியர் Srila Prabhupāda அதற்கு விளக்கம் கொடுக்கவும் இல்லை. ஆதலால் ஆச்சாரியரின் பாத சுவடுகளை பின்பற்றி நாமும் அவ்வாறே அதனை காண்போம். இங்கே துரியோதனன் தன் ஆசானாகிய துரோணாச்சாரியரிடம் பாண்டவர்களின் படையை பாராட்டி பின்பு அவர்களுக்கு சமமான தம்முடைய படையை பற்றியும் விளக்கப் போகிறான். ஆனால் அந்த விளக்கம் அவனுக்குள் இருக்கும் பயம், அமைதி இழப்பு மற்றும் நம்பிக்கை குறைவு ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. சில சமயம் நாம் எதிரில் இருக்கும் நபர்களின் திறமைகளை பற்றி பேசும்போது அது மேம்பட்டு இருந்தாலும் அதனை குறைத்து பேசுதலும், ஆனால் தம்முடைய திறனை பற்றி பேசும்போது அதிகமாக பாராட்டுவது போல பேசுகிறோம். அப்படிப்பட்ட பேச்சுக்கள் இருந்தாலும் கூட எதிரில் இருக்கும் நபர்கள் வலுப்பெற்று இருக்கும்போது அதை நினைத்து பயப்படவும் செய்கிறோம். அதே நிலைதான் இப்போது துரியோதனனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சரி, இப்போது அந்த ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் காண்போம். அத்ர சூரா மகேஷ்வாஷா பீமார்ஜுன சமாயுதி யூதானோ விராடஸ்ச திருபதஸ்ச மகாரதஹ. நான்காவது ஸ்லோகம். இதற்கான அர்த்தம், இதோ இந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வீரமிகு வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். அதாவது பாண்டவர்களுடைய சேனையை பார்த்து துரியோதனன் கூறுகின்றார். அங்கே யூதானன், விராடன், துருபதன் போன்ற சிறந்த மகாரதர்களும் இருக்கின்றனர். அடுத்த ஸ்லோகம். திருஷ்டகேதுஹு சேகிதானஹ காசிராஜஸ்ச வீரியவான் புருஜித் குந்திபோஜஸ்ச ஷைப்யஸ்ச நரபுங்கவஹ. இதற்கான அர்த்தம், திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் நாயகர்களும் இருக்கின்றனர்.
அடுத்த ஸ்லோகம், ஆறாவது ஸ்லோகம். யுதாமன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜாஸ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஸ்ச சர்வ ஏவ மகாரதாஹ. இதற்கான அர்த்தம், வீரனான யுதாமன்யு, பலமிக்க உத்தமௌஜன் மற்றும் சுபத்ரையின் புதல்வன், திரௌபதியின் குமாரர்கள் இவர்களும் இருக்கின்றனர். இவர்கள் எல்லோருமே சிறந்த ரதப்போர் வீரர்கள். அடுத்த ஸ்லோகம். அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான்னிபோத துஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ச சஞ்ஞார்த்தம் தான் பிரவீமிதே. இதற்கான அர்த்தம், அந்தணரில் சிறந்தவரே, எனது சேனையை நடத்தும் தகுதி வாய்ந்த தலைவர்களை நீர் அறியும்படி எடுத்து கூறுகிறேன். இந்த நான்கு ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தில் முதல் ஸ்லோகம், அதாவது நான்காவது ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில் Srila Prabhupāda கூறுகின்றார், பாண்டவர்கள் சேனையில் திருஷ்டத்யும்னன் ஒருவனே துரோணாச்சாரியருக்கும் துரியோதனனுக்கும் பெரிய அச்சம் தருபவர்கள் அல்ல. ஆனால் அதுபோன்று அவர்கள் பக்கம் நிறைய சிறந்த போர் வீரர்கள் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் பீமன் மற்றும் அர்ஜுனரை போல வல்லவர்கள். துரியோதனன் அவர்களின் வலிமையை நன்கு அறிந்தவன். அதனால்தான் அவன் பாண்டவ சேனையில் உள்ளவர்களை பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமாக ஒப்பிட்டான். அவனுடைய இந்த பேச்சு அவன் தனக்குள் உணரும் தோல்வி பயம் என்பதை வெளிப்படுத்துகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், நமது வாழ்க்கையிலும் இதே மனநிலை சில சமயம் உருவாகிறது. சில சமயம் நாம் நம் போட்டியாளர்களை பற்றி புகழ்ந்து பேசும்போது அவர்கள் வல்லவர்கள்தான், ஆனால் என்று சொல்லி இழுப்போம். அப்படி அந்த ஆனால் என்று சொல்லி இழுக்கின்றோம் அல்லவா, அது வெளியில் நம்முடைய பலத்தை பற்றி பெருமை கொள்ளும் பேச்சு போல தோன்றினாலும் அது உள்ளே இருக்கும் அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இது சம்பந்தமாக நமது ஆச்சாரியர் Srila Prabhupāda அவ்வப்போது கூறும் விஷயம் நினைவுக்கு வருவது என்னவென்றால், பயம் என்பது பகவானிடமிருந்து பிரிந்த மனதின் முதல் அறிகுறி. துரியோதனன் பகவானையும் பக்தர்களையும் எதிர்த்து நிற்கும் காரணத்தினால் அந்த பயம் அவன் இதயத்தில் தோன்றியிருந்தது. அவனுக்குள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பக்தியோ அல்லது நம்பிக்கையோ இல்லை. அவன் தன் வலிமையை நம்பினான், தன் அரசியல் கூட்டாளிகளை நம்பினான். ஆனால் தர்மத்தின் பக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார், அதனால் தர்மம்தான் வெல்லும் என்பதையும் அவன் மறந்துவிட்டான். அதனால்தான் தைரியமாக பேசும்போதும் அவனுடைய மனம் குலைந்திருக்கிறது.
நாம் கூட எத்தனை முறை இதே போன்றதான துரியோதன மனோநிலைக்கு செல்கிறோம். நம்முடன் இருக்கும் நபர்கள் தர்மவான்களாக இருந்தாலும், அவர்கள் திறமையை பற்றி நன்றாகவே தெரிந்திருந்தாலும், பொறாமையின் காரணமாக அவர்களை விட நானே சிறந்தவன், தம்மை சார்ந்தவர்களே சிறந்தவர்கள் என்று கூறி வெறுமனே அவர்களை பகைத்து கொண்டு பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது நம்பிக்கை இல்லாமையின் விளைவு. நம்முடைய ஆச்சாரியர் Srila Prabhupāda அடிக்கடி கூறுவது என்னவென்றால், பக்தனுடைய தைரியம் அவனது திறமையில் இல்லை, அது அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையில் இருக்கிறது. அந்த நம்பிக்கை இருந்தால் வெளி உலகம் எத்தனை வலிமையானதாக இருந்தாலும் நம் மனம் அமைதியாகவும் தைரியமானதாகவும் இருக்கும். இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் பகவத்கீதை முதலாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகத்தை காண்போம். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Jai Srila Prabhupada.